Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது UGTRB, PGTRB, கல்லூரி TRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம நடத்திட்டுருக்கோங்க. PGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து நம்ம புதிய வகுப்பு தொடங்க இருக்கிறோங்க. புதிய இணைய வழி பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கிறோம். UGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம ஏற்கனவே டெஸ்ட் பேட்ச் தொடர்ந்து நடத்திட்டுருக்கோம். இப்போ இனிமேல் நீங்கள் அதில் இணைந்து கொள்ளணும்னு விரும்பினாலும் இதில் இணைந்து கொள்ளலாம். 65 தேர்வுகள் கொண்ட டெஸ்ட் பேட்ச் அதுங்க. அது எல்லாமே UGTRB போர்டில் அவங்க பரிந்துரைத்திருக்கக்கூடிய அந்த புத்தகங்களில் இருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள் தான் நம்ம அந்த தேர்வு வைத்து கொண்டு இருக்கிறோங்க. 65 தேர்வுகள். அது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். தேர்வு எழுதுவதற்கு முன்பு ஒரு முறை நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த 10 யூனிட்டும் கவர் பண்ணி நம்ம அந்த டெஸ்ட்டு எடுத்திருக்கிறதுனால அதை ஒரு முறை எழுதிட்டு போகிறது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா டீம்ஸ் ஆப் மூலமாக தான் நம்ம இந்த வகுப்பு நடத்திட்டுருக்கோம். தேர்வாகட்டும் அல்லது இந்த வகுப்பாகட்டும், தேர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம மொபைல் அப்ளிகேஷனுங்க, அதாவது TAMILSOLAI ACADEMY அப்படின்னு ப்ளே ஸ்டோரில் நீங்கள் அதை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதில் தான் நம்மளுடைய தேர்வு நடத்துவோம். டீம்ஸ் ஆப் மூலமாக லைவாக இந்த கிளாஸ் நடத்துகிறோம். லைவாக நடத்தக்கூடிய அந்த வகுப்பானது அன்று இரவே நடத்தி முடிக்கப்பட்ட பிறகு அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணி அன்று இரவே மொபைல் அப்ளிகேஷனில் நம்ம அதை பதிவேற்றம் செய்திடுவோம். ஸோ நீங்கள் லைவாக நடக்கக்கூடிய கிளாஸை பார்க்க தவறிட்டாலும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதற்கு பிறகு மொபைல் ஆப்பில் நீங்கள் நடந்த கிளாஸஸை பார்த்துக்கலாம். அல்லது ஏற்கனவே பார்த்த வகுப்பை மீண்டும் ஒரு முறை பார்த்து கொள்ளலாம் அப்படின்னாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்ம மொபைல் ஆப்பில் நம்ம வகுப்பை பார்த்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் TRB தேர்வு எழுதுகிற வரைக்கும் இருக்கும். அதே போல் நம்ம டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் அப்ளிகேஷனில் அதை பதிவேற்றம் செய்திடுவோம். நீங்கள் அந்த டெஸ்ட்டு எழுதிட்டே வந்துட்டு சப்மிட் கொடுத்த உடனே உங்களுடைய ரிசல்ட்டு காமிச்சிடும். இப்போ ஒரு 50 வினானா அந்த 50க்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்கீங்க, எந்தெந்த வினாலாம் தவறு பண்ணியிருக்கீங்க, எது சரியான விடை, அதெல்லாமே காமிச்சிடும். ஒவ்வொரு வினாவுக்கு கீழேயும் சொல்யூஷன் அப்படிங்கிற அந்த கட்டத்தில் இந்த வினா எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது, எத்தனாம் பக்கம் அப்படிங்கிற அந்த விவரத்தை நம்ம அதில் கொடுத்துருவோம். அது உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ நம்ம இந்த வகுப்பு, இந்த தேர்வு இதெல்லாமே மூல நூல்களில் இருந்து தான் நம்ம ஒரு தேர்வு வைக்கிறோம்னாலும் இந்த மூல நூல்களில் இருந்து தான் அந்த வினாக்களை எடுக்கிறோம். நம்ம வகுப்பு நடத்துகிறோம் அப்படின்னாலும் மூல நூல்களில் இருந்து தான் நடத்துவோம். நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரீனில் மூல நூல்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கூட UGTRB நியமன தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு TRB board பரிந்துரைத்திருக்கக்கூடிய நூல், அதாவது சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிற அந்த அழகில் இருந்து தான் இதை நம்ம காமிக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கிய வகைகள், திரு சண்முகம் பிள்ளை அவர்களுடைய நூல். அந்த நூலில் இருந்து தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறோம். இதுலேருந்து தான் நம்ம இன்றைக்கி வகுப்பு ஒரு காணொளி போட போகிறோங்க. இதை மாதிரி நம்ம வகுப்பு நடத்தும் பொழுதும் ஸ்க்ரீனில் இந்த மாதிரி மூல நூல்களை நம்ம காட்டி, அதாவது அதை ஸ்கேன் பண்ணி அதை நம்ம இந்த மாதிரி திரையில் ஓட விட்டு நம்ம வகுப்பு நடத்துவோம். அல்லது நம்ம அதுக்கான சில இலக்கணம்லாம் பார்த்தோம்னா நம்ம தனியாக அதுக்காக பிரத்யேகமாக என்ன பண்ணுவோம்னா பவர் பாயிண்ட் போடுவோம். இந்த ஸ்லைட் ஷோ பவர் பாயிண்ட் போட்டு அதை நம்ம நடத்துவோம். இப்படி நம்ம நடத்துகிற என்ன நடத்துகிறோமோ அந்த குறிப்புகளாகட்டும், பவர் பாயிண்ட் ஆகட்டும், இதெல்லாம் நம்ம நடத்துவதற்கு முன்பு வாட்ஸ்அப் குழுவில் நண்பர்களுக்கு அந்த சாஃப்ட் காப்பியை நம்ம அனுப்பிடுவோம். ஸோ நீங்கள் நம்ம அனுப்பிடுறோம், ஸ்க்ரீனை காமிக்கிறோம், உங்கள்கிட்டையும் அது இருக்கும். இந்த மாதிரி எண்ணற்ற நம்ம போட்டிருக்கிற பவர் பாயிண்ட் நோட்ஸ் குறிப்புகள் எண்ணற்றவை, நூற்றுக்கணக்கான அந்த மாதிரி குறிப்புகள் நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம். உங்களுக்கு சாஃப்ட் காப்பி மெட்டீரியலாக நம்ம அனுப்பிடுவோம். அது உங்களுக்கு தேவையானதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் அப்படியே படிச்சுக்கிறோம் அப்படின்னா அது அவரவர்களுடைய மனநிலையை பொறுத்தது, அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ நம்ம இந்த மாதிரி சாஃப்ட் காப்பி மெட்டீரியல்ஸ் ஏராளமாக நம்ம கொடுக்குறோம். இது இல்லாமல் வகுப்பில் இப்போ இணையக்கூடிய நண்பர்களுக்கு பிஜிடிஆர்பின்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கிற அந்த 10 யூனிட்ஸ்க்கும் நம்ம மிக டெப்த்தாக, மிக விரிவாக, மிக தெளிவாக தரமான மெட்டீரியல் நம்மளே இதை தயாரிச்சிருக்கோம். அதை வந்து உங்களுக்கு வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு இந்த 10 யூனிட்ஸ்க்கும் நம்ம கொடுத்துட்றோம். ஸோ அதை நீங்கள் நல்ல முறையில் படிச்சுக்கிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தாண்டி மூல நூல்கள் நம்ம இப்போ நடத்தும் பொழுது இதை படிங்க, இதை செய்யுங்க அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நம்ம அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அது நீங்கள் தனியாக தான் போய் வாங்கணும்னு இல்லை. எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பதிப்பகத்துலலாம் கிடைக்குமோ அதெல்லாம் நம்ம தேடி நம்மளே அதை வாங்கி உங்களுக்கு கொடுப்போம். ஆனால் வகுப்பில் இணையக்கூடிய அந்த வகுப்பில் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் 1 to 10 அலகு அந்த யூனிட்டில் இருக்கக்கூடியது நம்ம டெப்த்தாக உங்களுக்கு கொடுத்துருவோங்க. இது நம்ம வகுப்பை பற்றிய தகவல். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் நீங்கள் என்னென்னலாம் தெரிந்து கொள்ள விரும்புகிறீங்களோ தகவல் கேட்டு நீங்கள் தெரிந்துக்கலாம். இப்பொழுது கூட நீங்கள் UGTRB நியமன தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு இருந்தால் நீங்கள் அதில் இணைந்து கொள்ளலாம். இணைந்து அந்த தேர்வை நீங்கள் எழுதி பார்க்கலாங்க. சரிங்க, இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிள்ளை தமிழ் இதை பார்க்க போகிறோம். சிற்றிலக்கிய வகைகள் அப்படிங்கிற புத்தகத்தில் இருந்து ஒரு தலைப்பு, முதலாவது தலைப்பாகவே இதுதான் இருக்குது. இந்த பிரபந்தம் நம்ம சிற்றிலக்கியம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பிரபந்தம். இந்த பிரபந்த வகைகளில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது, முதலிடம் பெறுவதுன்னு சொன்னோம்னா இந்த பிள்ளைத்தமிழ் சொல்லலாங்க. இப்போ இந்த பிரபந்தங்கள் சொல்கிறோம் இல்லையா, 96 வகையான சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்ல, பரணினா இப்படி தான் இருக்கணும், பிள்ளை தமிழ்னா இப்படி தான் இருக்கணும், உலானா இப்படி தான் இருக்கணும், களம்பகம்னா இதுதான் அப்படிங்கிற இந்த இலக்கணம் வகுத்துரைக்கக்கூடிய நூல்களை தான் பாட்டியல் நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாட்டியல் நூல்கள் எல்லாம் பிள்ளைத்தமிழுக்கு முதல்ல விளக்கம் தருதுங்க. இதில் வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், சிதம்பர பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியல், பிரபந்த மரபியல், இதெல்லாமே இந்த பாட்டியல் நூல்கள். இதெல்லா நூல்களும் பிரபந்தத்திற்கு, அதாவது இந்த சிற்றிலக்கியங்களுக்கு சிற்றிலக்கியங்களுடைய இலக்கணம் சொல்கிறது இந்த நூல்களில் தான் நம்ம தெரிந்து கொள்ள முடியுங்க. இது எல்லாத்தையும் அடக்கி தமிழ் இலக்கண நூல்கள்னு சொல்லிட்டு சாவை சுப்பிரமணியம் அவர்கள் நூல் வெளியிட்டிருக்காங்க, பதிப்பித்திருக்கிறாங்க. நல்ல பயனுள்ள ஒரு நூலாக இருக்குங்க. இந்த பாட்டியல்களில் பழமையானதுன்னு கருதப்படக்கூடியது பன்னிரு பாட்டியலுங்க. இந்த பன்னிரு பாட்டியலும் என்ன சொல்லுதுன்னா, மேதகு சாதகம் பிள்ளை பாட்டே அப்படின்னு இதனை இரண்டாவதாக அடைவு செய்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரபந்த தீபிகையும் சதுரகராதியும் இதே மாதிரி தான் சொல்லுதுங்க. இந்த மூன்று நூல்களில் மட்டும் முதலாவதாக காணப்படக்கூடியது சாதகம். நம்ம இப்போ ஜாதகம் சொல்கிறோம் இல்லைங்களா, நம்மளுடைய பிறந்த ஆண்டு, நாள், கிழமை இதெல்லாம் கொடுத்தா ஜாதகம் தயாரித்து கொடுக்குறது. அதை வச்சு நம்ம நேரம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கேட்குறோம் இல்லைங்களா, அதுதான் சாதகம். இதை தான் இந்த சாதகம் என்னும் பிரபந்தம். இது வந்து பிரபந்தத்தில் ஒன்றுங்க. நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கிற இந்த ஜோசியம் ஜாதகம் 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றாக இருக்குது, பிரபந்தத்தில் ஒன்றாக இருக்குங்க. குழந்தை பிறந்த ஆண்டு, நாள், கிழமை, பக்கம், ராசி இதெல்லாம் சொல்லக்கூடிய இதை எல்லாத்தையும் சொல்லக்கூடியதாக அது இருக்குதுங்க. சரிங்க. பிள்ளை கவி முதல் புராணம் ஈரா 96 தகைய அப்படின்னு பிரபந்த மரபியல் எடுத்து சொல்லுதுங்க. பிரபந்த மரபியல் இது எடுத்து சொல்லுது. இந்த மாதிரி ஒவ்வொரு நூலும் சொல்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் பிள்ளைத்தமிழுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், குழவி மருங்கினும் கிழவதாகும்னு ஒரு நூற்பா தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் இருக்க புறத்திணையியல்ல. இது குழந்தை பருவத்தும் காமப்பகுதி பாடப்பெறும் என்னும் கருத்தை நமக்கு சொல்லியிருக்கு. அதாவது இந்த சிற்றிலக்கியங்களெல்லாம் தனி ஒரு இலக்கியமாக வளர்ச்சி பெறுவதற்கு முன்பே இதனுடைய கூறுகள், இதனுடைய வளர்நிலை, இதனுடைய தோற்றமெல்லாம் நம்ம இதற்கு முந்தைய இலக்கியங்கள்லையும் இலக்கணங்கள்லையும் பார்க்கலாங்க. அதுதான் இங்கே நம்ம பார்க்குறோங்க. இதில் பாருங்கள், நல்ல ஒரு புத்தகம் வந்து உருப்பெற்ற வகைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பிள்ளைத்தமிழுக்கு முதன்மை தோற்றம் இது தனி ஒரு இலக்கியமாக வளர்வதற்கு முன்பாகவே இது பாடப்பட்டிருக்கிறது. அதுதான் இதில் இந்த என்னென்ன எங்கெங்கேங்கிறத சொல்கிறாருன்னா, பிரபந்தங்களுள் முதன் முதல் உருப்பெற்றதும் இந்த பிள்ளைத்தமிழ் தான் அப்படின்னு சொல்லலாம். பெரியாழ்வார் அவருடைய திருமொழியில், பெரியாழ்வார் திருமொழியில் கண்ணனுடைய அந்த இளமை பருவம், பிள்ளை பருவம் பற்றி சொல்லும் பொழுது அவருடைய பாருங்க, அவருடைய திருமொழியில் தாளப்பருவம், அம்புலி பருவம், செங்கிரி பருவம், சப்பானி பருவம், தளர்நடை பருவம்னு பல்வேறு நிலையில் அமைந்த பாடல்களை நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி நாச்சியார் திருமொழியில் சிற்றில் சிதையேல் என்று சிறுமியர் வேண்டும் ஒரு திருமொழியும் இருக்குங்க. குலசேகர பெருமான் ராகவனுக்கு தாலாட்டு பாடலை பாடியிருக்கார் பார்த்தீங்களா, ராகவனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோன்னு. அப்போ இது வந்து பிள்ளைத்தமிழுக்கு தோற்றமாக இருக்குது. திருமங்கை மன்னன் அவருடைய பெரிய திருமொழியில் சப்பானி பருவம் பாடுறாருங்க. காவியங்களிலும் காவிய தலைவர் முதலியோருடைய குழந்தை நிகழ்ச்சிகள் பேசப்பட்டிருக்கிறதுங்க. கலிங்கத்து பரணியில் வரக்கூடிய அவதாரம் என்னும் பகுதியும் இந்த வகையை சார்ந்ததுன்னு சொல்லலாங்க.
இப்போ இருக்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைத்தமிழ் நூல்களில் ஒட்டக்கூத்தர் பாடிய குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழே முதன்மையான பிள்ளைத்தமிழ், முந்தைய நூலாக கருதப்படுகிறதுங்க. பிள்ளைத்தமிழ் இயல்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது பாட்டுடை தலைவனை குழந்தை நிலையில் வைத்து பாடப்படக்கூடியதுங்க. 10 பருவங்களாக பாடப்படக்கூடியதுங்க. இதை பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு, பிள்ளை திருநாமம் அப்படிங்கிற பல்வேறு பெயர்களில் வழங்குறாங்கங்க. தெய்வங்கள் மீதும் சரி, மக்கள் மீதும் சரி இந்த பிரபந்தம் பாடுறது மரபாக இருக்குது. ஆண்பாளர் மேலும் பெண்பாளர் மேலும் இந்த பிள்ளைத்தமிழ் பாடப்படும். ஆணுக்கும் பாடப்படும், பெண்ணுக்கும் பாடப்படும். அப்போ ஆணுக்கு பாடப்படும் பொழுது ஆண்பார் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்கிறோம். பெண்பார் பிள்ளைத்தமிழ் பெண்ணுக்கு மீது பாடப்படக்கூடியது. ரெண்டு கூறாக சொல்லியிருக்காங்கங்க. இந்த 10 பருவங்கள் ஆண்பார் பிள்ளைத்தமிழ், அதுக்கு இந்த 10 பருவம் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வாராணை, அம்புலி, சிறுபறை, சிற்றில், சிறுதேர் அப்படின்னு 10 பருவங்கள் சொல்கிறாங்க. இதில் இந்த முன்ன பின்ன வர்றது சில பாட்டியல் நூல்களை பொறுத்து மாறுபடுங்க. காப்பு செங்கீரை தாள் சப்பானி, இல்லை காப்பு செங்கீரை சப்பானி தாள், இந்த மாதிரி மாற்றம் வர்றதும் உண்டுங்க. அது பாட்டியல் நூல்களை பொறுத்து. இதில் இந்த 10 பருவங்கள் ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் கடைசி 3 சிறுபறை, சிற்றில், சிறுதேர், இந்த முறை வைப்பு சில நூல்களை சிற்றில் சிறுபறை சிறுதேர்னு மாறியும் இருக்குது. பெண்பார் பிள்ளை தமிழ் பருவம் அப்படிங்கும் பொழுது அந்த ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு சொன்ன அந்த 10 பருவங்களில் முதல் 7 பருவம் அப்படியே இருக்கும். கடைசி 3 மட்டும் மாறுங்க. சிறுபறை சிற்றில் சிறுதேர்னு ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு சொல்கிறதுக்கு பதிலாக அதற்கு ஈடாக பெண்பார் பிள்ளை தமிழில் கழங்கு, அம்மானை, ஊசல் பெரும்பாலும் இதைத்தான் சொல்கிறாங்க. இதற்கு பதிலாக வேறையும் இருக்குங்க. சில நூல்களில் வேறு மாதிரியும் மாற்றங்கள் இருக்குது. கழங்கு, அம்மானை இதில் ஏதாவது ஒன்றை எடுத்துட்டு நீராடல் அப்படிங்கிறத சேர்க்கிறது உண்டுங்க. பன்னிரு பாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிற்றில் இழைத்தல், சிறு சோறாக்கல், குழமகன், ஊசல், காம நோன்பு இந்த 5ஐ பெண்பாளருக்கு சொல்லுதுங்க. பிங்களந்தை நிகண்டு நூலார் அவர் பார்க்கும் பொழுது குழமணம், நோன்பு, நீராடல், பாவையாடல், அம்மானை, கழங்கு, பந்தடித்தல், சிறுசோர் அடுதல், சிற்றில் இழைத்தல், ஊசலாடல் இன்னும் 10ஐயும் பெண்பாளருக்கு சொல்லுது பிங்களந்தை நிகண்ட நூலார். அடுத்து இந்த மாதிரி மாற்றம் இருக்குதுங்க. இலக்கணம், நிகண்டு முதலியன பெண்பால் விளையாடல்களில் பலவற்றை தொகுத்து சொன்ன போதிலும் பெரும்பாலான பிள்ளைத்தமிழ் நூல்களில் அம்மானை, நீராடல், ஊசல் இதுதான் இருக்குங்க. இதில் இன்னொரு விஷயம், தெய்வங்களில் சிவபெருமானுக்கு பிள்ளைத்தமிழ் பாடுதல் வழக்கத்திலேயே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா சிவபெருமான் பிறவாயாக்கை பெரியோனுங்க. அதனால் அவருக்கு பிள்ளைத்தமிழ் பாடுதல் வழக்கத்தில் இல்லை. ஆண்டாள் பிள்ளைத்தமிழில் காமவெல் நோன்பும், சிவயோக நாயகி பிள்ளை தமிழில் கழங்காடுதலும் இருக்குதுங்க.
இந்த மாற்றம் மிகச் சிறுபான்மை தான் இந்த மாற்றம் வருதுங்க. சரி, இந்த பிள்ளைக்கவி பருவம் எந்தெந்த பருவத்துக்கு எது அப்படிங்கிறதுல 3 முதல் 21 திங்கள், இதுதான் பிள்ளைக்கவியில் வரக்கூடிய 10 பருவங்களையும் இதில் அடக்கிடுவாங்க. 21 மாதங்களுக்குள்ளே அடக்கிடுவாங்கங்க. இந்த வரையறை சிதம்பர பாட்டியலிலும் கைலாச நிகண்டிலும் தெளிவாக இருக்குது. 3 முதல் 21 ஒன்றை பெரு திங்கள் தனி பிள்ளைக்கவியை கொள்ளை அப்படின்னு இருக்குதுங்க. ஸோ இது சிதம்பர பாட்டியல் சொல்லக்கூடியதுங்க. இன்னும் 5 ஆண்டு முதல் 7 ஆண்டு வரையிலும் பிள்ளைக்கவி பாடுதல் உண்டு அப்படின்னு வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல்லாம் சொல்லுதுங்க. இலக்கண விளக்க பாட்டியல் எடுத்துக்கிட்டோன்னா 3, 5, 7 ஆண்டிலும் ஆகும் அப்படின்னு 3, 5, 7 அப்படிங்கிற வரையறையை சொல்கிறாங்கங்க. 16 ஆண்டு வரையிலும் ஆண்பாளுக்கு பிள்ளைக்கவி பாடலாம். ஒரு ஆணுக்கு அவனுக்கு 16 ஆண்டு அந்த வயது வரையிலும் பிள்ளைக்கவி பாடலாம். பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பூப்பு நிகழ்வு அளவு பாடலாம். இது பன்னிரு பாட்டியல்ல இந்திரகாளியாருடைய கூற்றாக இருக்குதுங்க. வேந்தர்கள் முடிசூட்டிய பிறகு பிள்ளைக்கவி பாடுதல் கூடாது. இது பன்னிரு பாட்டியல் வரையறுக்கிறதுங்க. இந்த காப்பு பருவ மரபு மாற்றம். இப்போ காப்பு பருவத்தில் திருமால் முதலிய தெய்வங்களை துதித்து போற்றி பிள்ளைக்கவி பெறுவோரை காக்க வேண்டும்னு பாடுவாங்கங்க. திருமால் காப்பு கடவுளாக இருக்கிறதால அவரை முதற்கண் பாட வேண்டும் அப்படின்னு பன்னிரு பாட்டியல், நவநீத பாட்டியல் நூல்கள்லாம் வலியுறுத்துதுங்க. இந்த பன்னிரு பாட்டியலுடைய நூற்பா பாருங்கள். காப்பு முதல் எடுக்கும் கடவுள் தானே பூக்கமிழ் துழாய் முடி புனைந்தோன் ஆகும் அப்படின்னு பன்னிரு பாட்டியல் நமக்கு சொல்லுதுங்க. இது பாருங்கள், யார் யாரெல்லாம் அந்த பன்னிரு பாட்டியல் தொகுத்து தருது. அதாவது இந்த காப்பு பருவத்தில் இடம்பெறக்கூடிய கடவுளர் யார் யார் அப்படிங்கிற வரையறையை இந்த பன்னிரு பாட்டியல் தொகுத்து இங்கே கொடுத்துருக்கு. ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். திருமால், அரணே, திசைமுகன், கரிமுகன், பொருவேல் முருகன், பரிதி வடுகன், எழுவகை மங்கையர், இந்திரன், சாத்தன், நிதியவன், நீலி, 11 மூவர், திருமகள், நாமகள், திகழ்மதி என்ப மருவிய காப்பினுள் வரும் கடவுளரே அப்படிங்கிறதுங்க. இதே மாதிரி நவநீத பாட்டியல்லையும் திருமால், சிவபெருமான், சத்த மாதாக்கள், 11 மூவர், பிரம்மன், பகவதி, குபேரன், சூரியன், சாத்தன், இந்திரன், இது மாதிரி தொகுத்து காவல் தெய்வங்களை சொல்கிறாங்கங்க. பின்னால் பார்த்தோன்னா சமயச்சார்பில் தான் பெரும்பான்மை பிள்ளைத்தமிழ் நூல் தோன்றி இருக்குதுங்க. சைவர், வைணவர் முதலியோர் தத்தம் சமயத்தை பரப்பக்கூடிய நாயன்மார், பரப்பிய நாயன்மார், ஆழ்வார்கள், இவங்களையும் காப்பு பருவத்தில் போற்றி பாடியிருக்காங்க. தெய்வங்கள் முன்ன வந்து தெய்வங்களை பாடணும், அவங்கள பாடினாங்க ஆரம்ப காலகட்டத்தில். பின்னாடி சமயச்சார்பில் பெரும்பான்மை என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த பிள்ளைத்தமிழ் காப்பில் தெய்வங்களோடு நாயன்மார்கள், ஆழ்வார்களையும் சேர்த்து காப்பு பருவத்தில் வச்சுட்டாங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் அவர் பாடிய சேக்கிழார் பிள்ளை தமிழில் காப்பிக்குரிய கடவுளராக யாரை வைக்கிறார் அப்படின்னா, இந்த பன்னீர் பாட்டியல் நூல்கள் சொல்லுது பார்த்தீங்களா, அந்த பாட்டியலார் உரைத்த கடவுள் எவரையுமே பாடலையாம். சுந்தரரை பாருங்க. அதான் இதெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நுணுக்கமான விஷயங்கள் இதெல்லாம். சுந்தரர் பாடி போற்றிய திருத்தொண்ட தொகை செய்யுள் முறைப்படி, அந்த திருத்தொண்ட தொகை, சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகை இருக்குது இல்லைங்களா, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே, அந்த திருத்தொண்ட தொகை செய்யுள் முறைப்படி அதில் இருக்க அடியவர்களை பாடுறாருங்க மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். அவர் பாடிய சேக்கிழார் பிள்ளை தமிழில். அடுத்து குருவாயூரப்பன் பிள்ளை தமிழில் அவருக்கு நித்தமும் சாத்தம் பெறும் எண்ணெய் காப்பையே காப்பாக கொள்ளுமாறு பாடியிருக்கிறதா திரு மு. ராமன் வந்து பாடியிருக்கிறாருங்க. இது பாடல் இங்கே கொடுத்துருக்குறாங்கங்க. பெயர் வழக்கு அப்படிங்கும் பொழுது பிள்ளைத்தமிழ் நூல்கள் பெறும் பெயர் அமைதியிலும் ஒரு ஒருமைப்பாடு என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவன் இறைவியர் மீதும் மன்னர் வள்ளல்கள் குருமார் மானிடர் மீதும் பாடப்பெறுவன. அவரவர் பெயராலேயே பெரும்பாலும் அவரவர் பெயராலேயே வந்து அந்த நூல்களுக்கு பெயர் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரவர் பெயருடன் அவர்கள் வீற்றிருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் இடப்பெயரை உடன்கூட்டியும் பெயர் சூட்டுறாங்க. குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், ஆதிநாதர் பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் வந்து பாட்டுடை தலைவர் பெயரோடு இணைந்து வருவன. அடுத்து பார்த்திங்கன்னா திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், திருவிழிஞ்சி முருகன் பிள்ளைத்தமிழ், திருவாடுதுறை அம்பலவான தேசிகர் பிள்ளைத்தமிழ் போல்வன ஊர் பெயருடன் பாட்டுடை தலைவருடைய பெயரும் சேர்ந்து வரக்கூடியதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். சரி, இது ரெண்டு வகையும் இல்லாமல் பாட்டுடை தலைவர் வீற்றிருக்கக்கூடிய அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்தோட பெயராலையும் ஒரு சில பிள்ளைத்தமிழ் நூல்கள் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா பழனி பிள்ளைத்தமிழ், நாகூர் பிள்ளைத்தமிழ், திருப்பரங்கிரி பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் நம்ம சொல்லலாங்க. சரி, இந்த பிள்ளைத்தமிழ் உடைய பா அமைப்பு என்ன, எந்த பாவினால் பாடப்படலாம்? ஆசிரிய விருத்தம், வகுப்பு ஈரன் கலை வண்ணம் என்னும் இவற்றுள் ஒன்றால் பருவத்திற்கு 10 10 பாடல்களாக 100 பாடல்கள் பிள்ளைத்தமிழ் நூல்களில் பாடப்படுறது தான் பெரும்பான்மை மரபு. இது நவநீத பாட்டியல் சொல்லுது. வண்ண விருத்தம் பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, தெரியும், இது சொல்லுதுங்க. இப்படி ஒவ்வொரு நூல்களும் பன்னீர் பாட்டில் வந்து பிள்ளை கவிக்குரிய பாக்களை பிள்ளை பாட்டே நெடுவன் பாட்டென தெள்ளிதிரு செப்பம் புலவரும் உளரே, அகவல் விருத்தமும் கட்டளை ஒளியும் களியின் விருத்தமும் கவின்பெரு பாவே அப்படிங்கிறது பன்னீர் பாட்டியல் நமக்கு சொல்கிறதுங்க. அப்போ ஒரு பருவத்திற்கு 10 பாடலாக 100 பாடல்கள் பாடப்படுவது தான் பிள்ளைத்தமிழ் நூல்களுடைய பெரு வழக்கு அதுதான். ஆனாலும் இந்த விதியிலிருந்து மாறுபட்டும் இருக்குது. 10க்கும் குறைவான எண்ணிக்கையில் பாடல் பெற்ற நூல்களும் இருக்குது. மல்லையூர் சிற்றம்பல கவிராயர் பாடிய சிவந்தெழுந்த பல்லவன் பிள்ளை தமிழில் பருவத்திற்கு 7 7 பாடல்களாக எவ்வேழு பாடல்கள் இருக்குதுங்க. சிவஞான முனிவர் பாடிய கலைசை செங்கழுநீர் விநாயகர் பிள்ளை தமிழில் ஒவ்வொரு பருவத்துக்கும் 5 5 பாட்டு தான் இருக்குங்க. அடுத்து இந்த 20ஆம் நூற்றாண்டின் பிள்ளைத்தமிழ் பாடியோர் ரொம்ப குறைவான பேர் தான், குறைவாக தான் பாடியிருக்காங்க. சின்னப்ப நாயக்கர் பாடிய பழனி பிள்ளை தமிழிலும், பாலகவி முத்து கோ ராமன் பாடிய ஸ்ரீ குருவாயூரப்பன் பிள்ளை தமிழிலும் பருவத்திற்கு 3 3 பாடல், 3 பாடல்கள் தான் இருக்குதுங்க. அதைவிட மகாவிதுவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பாடிய சிவஞான யோகிகள் சரித்திரத்தில் காப்பு முதல் சிறுதேர் வரையிலான 10 பருவம் குறித்தும் ஒவ்வொரு விருத்தமாக 10 விருத்தத்தில் ஒரு பிள்ளைத்தமிழ் பதிக பாமாலையை சூட்டியிருக்கிறாருங்க. இதுவும் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைத்தமிழில் அவ்வளோதான் முழுசாக சொல்லியாச்சு. இவர் காலத்தில் இருந்த இது வேணாம் நமக்கு. அடுத்ததாக உலா இருக்குது. இதை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. நம்ம உங்களுக்கு பயனுள்ள தேர்வுக்கு பயன் தரக்கூடிய நோக்கத்தில் நம்ம நிறைய காணொலிகள் பதிவிட்டுருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு மிகுந்த பயன் தரக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.